இது வந்து தான் அதோட ரெண்டாவது விலாகு. அப்படி நான் கண்டினியூஸாக கொண்டு வரேன். அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா ஆடு வகைகள் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு போல். ஆனால் நாங்கள் போனப்போ வந்துட்டு ஒரு மூணு விதமான ஆடு இருந்துச்சு. செம்பரி ஆடு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இது வந்துட்டு லியோ படத்தில் இருக்க பூனை, அதில் கலர் கலராக நிறையா இருந்துச்சு. பார்த்தாலே அழகாகவும் இருந்துச்சு பூனைங்கெல்லாம். நாங்கள் வந்து அதை தூக்கி விளாண்டோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இங்கிட்ட வந்து முயல் இருந்துச்சு. மேலே வந்து கலர் முயலும் கீழே வந்து வெள்ளை முயலும் இருந்துச்சு. எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே இங்கிட்டு போனோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன், பாம்பு அதெல்லாம் இருந்துச்சு. சாரி, பச்சோந்தி, பாம்பு, இது வந்து எலி, கலர் எலி. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது பக்கத்துலேயே வந்துட்டு மலைப்பாம்பு இருந்துச்சு. இதையுமே பிடிச்சி வீடியோ எடுத்திருந்தோம், ஃபோட்டோவை எடுத்தோம். இது வந்து முள்ளெலி. அதோட உள்ளே இருக்கனால அதோட ஃபேஸ் தெரியல. அப்படியே அந்த அண்ணா வந்து கையில் எடுத்து காட்ட சொன்னால் கையில் எடுத்து காமிச்சாங்க. நான் தொட்டு பார்த்தேன். தொட்டு பார்த்ததுக்கே பயங்கரமாக வந்துட்டு உசும்புச்சு. பா பார்க்கவே பயமாக இருந்துச்சு. அப்புறம் இது வந்துட்டு இந்த குள்ளே இருக்கிறது வந்து அதுவும் எலி தான். இப்போ பார்த்திங்கன்னா இது வந்துட்டு வெள்ளை எலி. அந்த அண்ணன் அதுக்கடுத்து வந்துட்டு அந்த முள் எலியை வந்து தொட்டு அதோட ஃபேஸை காட்டுறேன்னு சொன்னாங்க. அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும், இதுதான் முள்ளெலி. அப்படியே வெளியே வந்துட்டோம். பார்த்துட்டு வெளியே வந்தால் அங்கிட்டு சின்ன சின்னதாக செடிகள் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபிஷ்ஷு ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மீன், ஆமை அதெல்லாம் இருந்துச்சு. அப்படியே அதையும் போயிட்டு சுற்றி பார்த்துட்டு கிட்ஸுக்கு வந்துட்டு நல்லா விளாடுறதுக்கான இடம், ஜாலியாகவும் இருக்கும், நல்ல பெரிய இடமா இருந்துச்சு. அப்புறம் என் பையன் வந்துட்டு கிளி அதுக்கெல்லாம் வந்து இற ஊட்டுறேன்னு சொல்லிட்டு ஊட்டிக்கிட்டு இருந்தான். அதையும் கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணி வீடியோ எடுத்தோம். நிறையா விதமான கிளி இருந்துச்சு. நீங்களும் கூப்பிட்டு போங்க குழந்தைங்களோட. குழந்தைங்க விளாடுறதுக்கு நல்ல இடம் வந்து சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு.